அனைவருக்கும் வணக்கம்ங்க. 11/8/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. 13 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு டாப் கிளாஸான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 4 கால் கருப்பு இருக்குதுங்க. வால் நல்லா இறக்கம்ங்க, புறவு ஏத்தம்ங்க, பயங்கர சுறுசுறுப்பான காலக்கண்ணுங்க, மூக்கு குத்தி இருக்குதுங்க. ஜல்லிக்கட்டுக்கு, மஞ்சு விரட்டுக்கு, வண்டி, உழவு, ரேஸு என்ன பயன்பாடு வேணுனாலும் கண்ணை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். வயசு 13 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. தாய் மாடு நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. நேரம் ஒரு 2.5 to 3 litre கறக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்று. இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புல இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க எப்போ வேணாலும் வாங்க, வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலதாமதமாக அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து சொல்லும் பொழுது தான் அந்த மாடு கண்ணை மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்க முடியறது இல்லைங்க. தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை காளை கன்று, வயது 13 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு டாப் கிளாஸ் கன்று, பயங்கர சுறுசுறுப்பான கன்றுங்க. விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வர்றவங்க வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கண்ணை வந்து திருப்தியாக பார்க்க முடியும். என்ன தப்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வந்து சுழிலையோ இல்லை பல்லுலையோ குறைப்பழுதோ எது இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. நம்ம யாருடைய அட்வான்ஸையும் நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறது எப்போவுமே சொல்கிறது இல்லை. வீடியோ மட்டும் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்கன்னா வேண்டாங்கன்னு சொல்கிறத உடனடியாக சொல்லுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். காலதாமதமாக சொல்லும் பொழுது தான் அந்த மாடு கன்று மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. ஒரே கன்று எல்லா பர்பஸ்க்கும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 11 மாதங்களான ஒரு பால் வர்க்கமான மாட்டிற்கு பிறந்த இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புல இருக்கிற ஒரு டாப் கிளாஸான மயிலை கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று இருந்தாலும் அவ்வளோ ஒரு குவாலிட்டியான கண்ணை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. அப்படியே ஒரு செஞ்சு வச்ச சிலை மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு கன்று இருக்குங்க. ஏன்னா எல்லா கன்றுகளும் இவ்வளோ ஊத்தமாக இவ்வளோ வந்து உடலமைப்போடு வர்றது இல்லைங்க. கண்ணுக்கு முறையான குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கணும். தாய் மாடு நல்ல பால் வர்க்கமான மாடாக இருந்து வேலைக்கு ஒரு லிட்டருக்கு குறைவில்லாமல் பால் ஊட்டியிருக்கணும். ஒரு 2 மாதத்துக்கு மேலே கண்ணுக்கு வந்து முறையாக அடர் தீவனம் வச்சு பழக்கியிருக்கணும். அதே சமயம் நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கணும். அப்போ தான் கன்று இந்த மாதிரியான குவாலிட்டியில் பிறக்குதுங்க. டாப் கிளாஸான கன்று, வயசு வந்து 11 மாதம் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பாட்டும் புக் பண்ணலாமுங்க. இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா 100ல் ஒரு கன்றுகள் தான் கிடைக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. ஏன்னா கன்றுகள் நல்ல கன்றுகள் விற்பனைக்கே கிடைக்கிறது இல்லைங்க. தாய் மாடு பெரிய மாடு, பால் வர்க்கமான மாடு, நல்ல காலை இனச்சேர்க்கை பண்ணது, கன்று ரொம்ப இலவார கன்று, 11 மாதம்தான் ஆகுது. ஆனால் பயங்கர வெயிட்டில் இருக்குதுங்க. நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா நல்ல பெருங்கூட்டு மாடாகவும் அழகு லட்சணமான மாடாகவும் வந்து சேரும். ஒரு கன்று இருந்தாலும் டாப் கிளாஸான கிடாரி கன்று வச்சுருக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு வீட்டில் கட்டுத்தரையில் ஒன்று கட்டியிருந்தாலும் நல்ல அம்சமாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கண்ணை வாங்குறதோடு இல்லாமல் கண்ணுக்கு முறையான குடல் புழு நீக்கம், தவிடு கரெக்டாக வச்சு பழக்கிறது, காலையிலையும் மாலையிலையும் வந்து கரெக்டாக தவிடு சாப்பிடுதாங்கிறத உறுதிப்படுத்திக்கிறது, இதெல்லாம் கரெக்டாக செய்யணுங்க. செஞ்சிங்கன்னா கன்று இளைக்காது, நல்லா குவாலிட்டியாக கொண்டு வந்துடலாம். வாழைப்பழம் கொடுக்கறது, கடலை மிட்டாய், நாட்டு சக்கரை, கருப்பட்டி, வெல்லம், இதில் எதை வேணாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறது. கண்ணை வந்து நம்ம பக்குவத்துக்கு கொண்டு வந்துடலாமுங்க. வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களை எதிர்பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. மயிலை மாடுங்க. நல்ல குணமான மாடு. கொம்பு வந்து வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயங்காலம் 2 கறந்துக்கலாமுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு மாடு கறவையில் இருக்குது, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும். வாங்கக்கூடிய மாடு கால் அணைக்காத மாடாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த மூன்றாவது ஈத்து 7 மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட 7 to 8 மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட காங்கேயம் மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு சென மாடு, காங்கேயங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். இந்த உத்தரவாதத்தில் வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விலை 39,000 ரூபாய்ங்க. மாடு சந்தை மதிப்பாக செனை இல்லைன்னு சொன்னால் சந்தையில் 35,000 ரூபாய்க்கு எந்த இடத்துலையும் விற்கும். 7 மாத செனைக்கு 4,000 ரூபா மட்டும் கூடுதலாக எல்லா உத்தரவாதத்தோடும் நம்ம கொடுக்குறோங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 1.5 மாதங்கள் டு 2 மாதங்கள் ஆன, அதாவது நான் மாட்டுக்காரர் சொன்னது ஒரு 50 டு 52 நாள் ஆகுதுங்க காலக்கண்ணுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்க. தெளிவான ஒரு காலக்கண்ணுங்க. தாய் மாடு வந்து நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல குவாலிட்டியான கன்று, நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ண மயில காலக்கன்று. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 50 டு 55 நாள் தான் அதிகபட்சமே சொல்கிறாங்க. ஆனால் கன்று வந்து ஒரு 2 மாத கண்ணுக்கு மேலே எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல உருவத்தில் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டி மாட்டுக்கு, பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. திமிழ் பார்த்திங்கன்னா அப்படி கத்தியாட்டு இருக்குங்க. இந்த தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல கூறுவாரான காளைக்கன்று வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். உங்களிடம் கலப்பின மாடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஓட்ட வச்சு வளர்க்கலாம். ஒரு 3 மாதம் 2 நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் ஊட்டுச்சுன்னா கன்று இன்னும் தெளிவாக வந்துடும். குடல் புழு நீக்கம் 30 நாட்களுக்கு ஒரு முறை வந்து அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு 6 மாதம் ஆகிற வரைக்கும் முறையாக பண்ணிட்டு வாங்க. கன்றினுடைய வளர்ச்சி பாதிக்காது. பால் ஊட்டுச்சுன்னா இதே மாதிரி உடல் அமைப்பில் தெளிவாக கொண்டு வந்துடலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு காங்கை மயில கன்று நல்ல குவாலிட்டியான கன்னாக வேணுன்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வாங்க, மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வார்டன் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 8 to 9 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. 8 to 9 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. 2 கால்களுக்கு நடுவாண்ட மறை இருக்குதுங்க. ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு ஏற்ற தெளிவான கன்று. விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்று தேடிட்டுருக்கிறீங்க, காரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். கால்நடை மருத்துவர் வர சொல்லியிருக்கவங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டு அனுப்பி விடுறோம். அதனால் நீங்கள் வந்து 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் பண்ணால் போதும். தவிடு பிணைஞ்சு வச்சிங்கன்னா அருமையாக சாப்பிட்டுக்குங்க. நல்ல கூர்வாரான காலக்கண்ணாக வந்து சேரும். விலை 13,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 22 மாதங்களான பல் போடாத மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ள ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல வெள்ளார கொம்புங்க. வால் பார்த்திங்கன்னா நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி லோக்கல்லே இருந்த கிடாரிங்க. 22 மாதம் ஆகுதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதியாகலைங்க. தோல்மடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 3 to 4 சுருக்கம் இருக்குங்க. அந்தளவுக்கு தோல்மடி வந்து தெளிவான தோல்மடியோடு இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கூர்வரான முக அமைப்பு. ஒரு கிடாரி இருந்தாலும் காங்கேயத்தில் பல் போடாமல் நல்ல ஒரு டாப் கிளாஸாக காளை இனச்சேர்க்கை பண்ணது வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. 22 மாதம் ஆச்சுங்க. பல்லு போடலை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். மடியை வந்து பார்த்திங்கன்னா தோகை மடி வந்து 3-4 சுருக்கம் இருக்குதுங்க. நல்ல பால் கறக்கிற கறவை மாடாக வந்து சேருங்க. தரமான கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டாப் கிளாஸில் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க மாடு. கறவை வந்து காலையில் 3.5, சாயங்காலம் 3, ஒரு 6.5 லிட்டர் பால் பீச்சுங்க. சினை வந்து 7 to 8 மாதம் சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியிருக்கிறாங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸு. ஈத்து மூணாம் ஈத்துங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% காங்கேயம் மாதிரி தான் இருக்குங்க. 20% தான் காங்கிரேஜ் மாதிரி இருக்குங்க. ஆனால் பாலோட அளவீடு வந்து நேரம் காலையில் 3.5, சாயங்காலம் 3, ஒரு 6.5 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. குணத்தில் அப்படியே ஒரு தங்கமான மாடு. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாமுங்க. ரொம்ப பொறுமையாக இருக்குங்க. முதல் முறை காங்கை மாடு இல்லை ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும்னு விரும்புகிறவங்க அதிக கறவைத்திறன் இருக்கிற மாதிரியும் கால் அணைக்காத மாதிரியும் எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் சாதுவாக நிற்கிற மாதிரியும் மாடாக தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. சினை 7 to 8 மாதத்துக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கால்நடை மருத்துவர் வச்சு நம்ம வீட்டில் செக் பண்ணிட்டோங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க.